எங்களுடைய சகோதர பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் அவர்கள் கதைக்கின்ற போது கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் தரம் உயர்த்தல் விஷயம் சம்பந்தமாக சில விஷயங்களை இங்கு ஆக்ரோஷமாக முன்வைத்தார். இது வழமையாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர்கள், குறிப்பாக தமிழரசு கட்சியின் இன்றைய உறுப்பினர் கோடீஸ்வரன் உட்பட பலரும் இது சம்பந்தமாக பல தடவைகள் கதைத்திருக்கிறார்கள், இந்த சபையிலும் சபைக்கு வெளியிலும். இது குறித்து நான் சிறிய விளக்கம் ஒன்றை கொடுக்க வேண்டும். இது எடுத்த எடுப்பிலேயே இதை தொண்ணூறுகளிலே அமைச்சரவையில் அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட விவகாரம் ஏன் இதுவரையும் செய்யப்படவில்லை? முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு மேலாக கல்முனை வடக்கு செயலகத்தை தரமுயர்த்த விடாமல் அரசியல்வாதிகள் தலையீடு செய்கிறார்கள், அதனால் இது நடப்பதில்லை என்றெல்லாம் குறை கூறப்படுகிறது. உண்மைக்கு புறம்பான இந்த விஷயம் சம்பந்தமாக நான் உண்மையான விளக்கம் ஒன்றை கொடுக்க வேண்டும். இது சம்பந்தமாக முஸ்லிம் காங்கிரசும் தமிழரசு கட்சியினரும் பல தடவைகள் நாங்கள் எங்களுக்குள்ளே பேசி இதை தீர்த்துக் கொள்வதற்கு முயற்சித்திருக்கிறோம். இது ஒரு எல்லை பிரச்சினை சம்பந்தமான விவகாரம் மாத்திரமல்ல. நண்பர் கோடீஸ்வரன் குறிப்பிட்டது போன்று இருபத்தொன்பது கிராம சேவர் பிரிவுகள் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துக்குள்ளா உள்ளாக வருகின்ற போதிலும் கூட அதே அதே அளவிலான பிரதேச செயல கிராம சேவர் பிரிவுகள் முஸ்லிம் பிரிவிலும் அடங்குகிறது, கல்முனை பிரதான பிரிவிலும் அடங்குகிறது என்பது உண்மைதான். ஆனால் இருபத்தைந்து இருபத்தொன்பது கிராம சேவர் பிரிவுகள் தலா இருக்கத்தக்கதாக எழுபது சதவீதமான நிலப்பரப்பு இந்த இருபத்தொன்பது தமிழ் பிரதேச செயலக பிரிவுக்குள் இருக்கின்ற காரணத்தினால் தான் பாரிய எதிர்ப்புகள் அந்த பிரதேசத்து முஸ்லிம் மக்களுக்கு மத்தியில் எழுந்திருக்கிறது. இது சம்பந்தமாக ஒரு எல்லை பிரச்சனையை தீர்த்துக் கொள்வதற்காக இந்த கிராம சேவர் பிரிவுகள் சம்பந்தமான மீள் நிர்ணயம் ஒன்றை செய்ய வேண்டும் என்கிற விவகாரம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட சம்பந்தமான சில புரைகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. இது சம்பந்தமான ஏற்கனவே பல தடவைகள் அம்பாறை செயலக மட்டத்திலும் தேசிய எல்லை நிர்ணய ஆணைக்குழுவினாலும் இது சம்பந்தமான விவகாரங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றை செய்யாமல் இது சம்பந்தமான பிரச்சனைகள் எங்கு எப்படி எல்லையை விடுவது சம்பந்த எல்லையை பிரிப்பது என்பது சம்பந்தமான பிணக்குகள் இருக்கிறது. இதை நாங்கள் பேசி தீர்த்துக் கொள்ள வேண்டும். ரெண்டு சமூகங்களுக்கு இடையிலே இருக்கின்ற ஒரு பாரிய பிரச்சனையாக இது மாறாமல் இதை நாங்கள் தீர்த்துக் கொள்வதற்கு இணக்கபூர்வமான முயற்சிகளில் பல தடவைகள் நாங்கள் ஈடுபட்டிருந்தோம். கடந்த அரசு காலத்திலே வஜிர அபேவர்தன அமைச்சராக இருந்த போது பல தடவைகள் கூடி பேசி நாங்கள் இதுக்கு ஒரு தீர்வு காண முடியுமா என்ற முயற்சி செய்த போதும் அது பலன் தரவில்லை என்பது சம்பந்தமாக நாங்கள் கவலை இருக்கிறோம். இருந்தாலும் இதை பலாத்காரமாக பாராளுமன்றத்திலே அழுத்தி கதைப்பதன் மூலம் மாத்திரம் தீர்த்துக் கொள்ள முடியாது. தமிழ் முஸ்லிம் மக்கள் அதற்கான பிரதிநிதிகள் ஒன்றாக அமர்ந்து அரசாங்கத்தின் அமைச்சிலே அமைச்சு அதிகாரிகளோடு பேசி இதற்கு நிரந்தர தீர்வை காண வேண்டும். இது பாராளுமன்றத்தில் ஆக்ரோஷமாக பேசியதன் பேசியதனால் மாத்திரம் முடிவுக்கு வருகிற விஷயம் அல்ல என்பதை நான் சொல்லியாக வேண்டும். எனவே சம்பந்தமாக இருக்கின்ற பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்துக் கொள்வதற்கு சுமூகமாக எங்களுக்குள்ளே பேசித்தான் அதற்கு நாங்கள் தீர்வு காண வேண்டும்.